அறநெறியின் இனிய நண்பர்களே, திங்கட்கிழமையின் இனிய வணக்கங்கள். தினம் ஒரு சிந்தனையில் இன்றைய சிந்தனைக்கு உரிய தலைப்பு சிறந்த மனிதர். வாழ்க்கையில் நாம் பலரை சந்திக்கின்றோம். அப்படி நாம் சந்தித்தவர்களில் ஒரு சிலர் நம்மை ஏமாற்றி இருப்பார்கள், ஒரு சிலர் நம்மை சோதித்து இருப்பார்கள், ஒரு சிலர் நம்மை பயன்படுத்தி இருப்பார்கள், சிலர் நம்மை அவமானப்படுத்தி இருப்பார்கள், ஒரு சிலர் நமக்கு பாடம் கற்றுக் கொடுத்து இருப்பார்கள். அவற்றில் ஒன்றை மட்டும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். இவர்கள்தான் நாம் தலை சிறந்த மனிதர்களாக மாற முக்கிய காரணமானவர்கள். நாம் வேலை செய்யும் இடத்தில் தன்மானத்தை இழந்து அவமானப்படும் நிலை வந்தால் நம் எதிர்காலத்தின் மீதும் குடும்பத்தின் மீதும் அதிக கவனம் கொண்ட சிறந்த மனிதர்களாக கருதப்படுவார்கள். சிறந்த மனிதர்களில் உலகத்தில் நீங்கள் மட்டும்தான் சிறந்த மனிதர் என்று உணர்ந்து கொள்ளுங்கள். இந்த நாள் இனிமையான நாளாக அமைய மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள் மற்றும் இனிய வணக்கங்கள்.